ஹாய் ஹலோ வணக்கங்க. என்னடா நானும் கஸ்தூரி பையன் நடையில இருக்குன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. எங்கள் அம்மா வந்து நெய் மீன் கடைக்கு போகிற பார்த்துடுங்க. எவ்வளோ ரொம்ப கொண்டு போகிறா?
முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா கொண்டு போகிற பார்த்துடுங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்பவும் உங்கள் அண்ணன் வீட்டில் தான் சாப்பிட்றியே சாப்பிடுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மூத்த அண்ணி இருக்காவை பற்றிலாம், அது எங்கள் மாமி மோவை பற்றிடுங்க. எங்கள் அப்பாய்க்க தங்கச்சி மோளை தான் கல்யாணம் பண்ணியிருக்கு சரி. அதனால நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். என்ன சொல்கிறது, அதுவும் வீடும் கொஞ்சம் என்னது பக்கத்து ஊர் தான் பார்த்துக்கிடுங்க. அதனால மாமி வீட்டுக்கெல்லாம் அடிக்கடியெல்லாம் நம்ம போ எப்போவுமே அங்கே தான் போவோம் பார்த்துக்கிடுங்கன்னு நினச்சிக்கிடுங்களா. அப்படியே அந்த பழக்கத்தில் அதுலேயும் இல்லாமல் எங்கள் அண்ணி வந்து இப்போ வெளிநாட்டு போயிட்டாங்களா, எப்பமாச்சும் ஒருக்கா தான் வருவாங்க. ஸோ அதனால் அண்ணிங்கிற ஒரு ஸ்பெஷல் பாசம், அடுத்தது மாமி மாமாங்கிற ஒரு ரெண்டாவது ஸ்பெஷல் பாசம், ரெண்டும் சேர்ந்ததுனால தான் அப்படி இருக்கு பார்த்துடுங்க சரியா. என்ன இருந்தாலுமே திங்கிறதுக்கு ஒரு குறவு இல்லாமல் தருவாவ. அது மாதிரி நல்லா சண்டை போடுவோம். ஆனால் அடுத்த ஆள் மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. இப்போ நானும் எங்கள் அம்மையும் சண்டை போடுவோம், கொஞ்ச நேரத்தில் சேருவோம் பற்றிலாம். அதே மாதிரி தான் அந்த சண்டை எல்லாமே இருக்கும் பார்த்துக்கிடுங்க சரியா. நீங்களும் உங்கள் வீட்டில் மாமி மாவெல்லாம் முறை பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா பிரச்சனை பண்ணுங்க. Thank you.